இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
கிரிப்டோ கரன்சி மோசடி வழக்கு, சைபர் கிரைம் போலீசாருக்கு ஐஜி பாராட்டு. காசநோய் குறித்த விழிப்புணர்வு ஓவியம், 100க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள் ஆர்வமுடன் பங்கேற்பு. அரசு காலி பணியிடங்களை நிரப்ப முடியவில்லை. அரசு விழாவில் ஆளுநர் முன்பு ஆதங்கப்பட்ட முதலமைச்சர். ஆளுநர் கலந்து கொண்ட சுகாதாரத்துறை நிகழ்ச்சியில் புதுச்சேரி சுகாதாரத்துறையில் மருத்துவமனைக்கு தேவையான அனைத்து இயந்திரங்களும் வாங்கப்பட்டுள்ள நிலையில் அதனை இயக்க வல்லுநர்கள் இல்லை. அதேபோல் சுகாதாரத்துறை உள்ள காலி பணியிடங்களை நிரப்ப முடியவில்லை என்பது தனக்கு பெரிய குறையாக உள்ளதாகவும், பணியிடங்களை நிரப்ப முதலமைச்சர் நிதித்துறை பொறுப்பு வகிக்கும் தான் ஒப்புதல் அளித்த போதிலும் நிர்வாகத்திற்கு என்ன குறை என தெரியவில்லை என முதலமைச்சர் ரங்கசாமி வேதனை தெரிவித்தார். உலக சுகாதார தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி அரசு சுகாதார மற்றும் குடும்ப நலவழித்துறை சார்பில் மாபெரும் சுகாதார திருவிழா என்கிற நிகழ்ச்சி புதுச்சேரி கருவடிக்குப்பம் கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள காமராஜர் மணி மண்டபத்தில் நேற்று பிப்ரவரி 28ஆம் தேதி தொடங்கி மார்ச் 2ஆம் தேதி வரை என 3 நாட்கள் நடைபெற உள்ளது. இந்த சுகாதார திருவிழாவில் பொது சுகாதார சேவைகள், வாய், மார்பக, கர்ப்பவாய் புற்றுநோய் பரிசோதனைகள், நீரிழிவு, இரத்த அழுத்தம், இரத்த பரிசோதனைகள், கண், காது, மூக்கு, தொண்டை, மனநலம் உள்ளிட்ட பல நோய்களுக்கு பரிசோதனைகள் மற்றும் ஆலோசனைகள் அந்தந்த துறை சார்ந்த சிறப்பு வல்லுநர்களால் இலவசமாக வழங்கப்பட உள்ளது. நேற்று நடைபெற்ற இந்நிகழ்ச்சியின் துவக்க விழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி விழாவை துவக்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர் சரவணகுமார், தலைமை செயலர் சரத் சௌகான், துறை செயலர், இயக்குனர், மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் டெங்கு காய்ச்சல் குறித்த சிறப்பு விழிப்புணர்வு ஏற்படுத்திய அரசு மற்றும் தனியார் பள்ளி ஆசிரியர்கள், தன்னார்வலர்கள், விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பங்கேற்ற மாணவ மாணவியருக்கு துணைநிலை ஆளுநர் மற்றும் முதலமைச்சர் ஆகியோர் சான்றிதழ்களை வழங்கி பாராட்டினார். அதேபோல் உணவு மற்றும் ஆயுஷ்மான், சித்தா உள்ளிட்டவைகள் தொடர்பாக அரங்குகள் அமைக்கப்பட்டிருந்த கண்காட்சியை துணைநிலை ஆளுநர் திறந்து வைத்தார்.
மேலும் நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, எளிதாக மருத்துவ வசதி நம் மாநிலத்தில் கொடுத்து வருகிறோம். எல்லா கிராமங்களிலும் குறைந்த மக்கள் தொகையிலும் அதிக ஆரம்ப சுகாதார நிலையங்கள் வைத்துள்ளோம். இந்திய அளவில் மருத்துவ குறியீட்டில் நம் மாநிலம் முதல் இடத்தில் உள்ளது. ஆனாலும் இந்த மருத்துவ வசதிகள் போதுமா என்றால் போதாது. இன்னும் சிறப்பு மருத்துவ வசதிகள் தேவைப்படுகிறது. சென்னைக்கு சென்று சிறப்பு மருத்துவம் பெறாமல் நம் மாநில மக்கள் இங்கேயே சிறப்பு மருத்துவம் செய்யும் நிலை வர வேண்டும் என தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், எனக்கு ஒரு பெரிய குறை உள்ளது என்றும் அது என்னவென்றால் MRI, CT scan போன்ற இயந்திரங்கள் வாங்கப்பட்டுள்ளது. ஆனால் இயந்திரங்களை இயக்க தேவையான தொழில்நுட்ப வல்லுநர்கள் மற்றும் மருத்துவர்கள் இல்லை. அதற்கான பணியிடங்கள் நிரப்பப்படவில்லை. நிர்வாகத்தில் இது ஒரு பெரிய குறை. சுகாதாரத்துறையில் பணியிடங்களை நிரப்பப்பட வேண்டும். இது தொடர்பான கோப்புகளை சுத்திவிட்டு காரணம் கூறக்கூடாது. சுகாதாரத்துறையில் விரைவாக பணியிடங்களை நிரப்பினால் புதுச்சேரி சுகாதாரத்துறையை எந்த குறையும் சொல்ல முடியாது. நீண்ட நாட்களாக ஒப்பந்த அடிப்படையில் உள்ள மருத்துவர்கள் பணி நிரந்தரம் செய்தால்தான் அவர்கள் மகிழ்ச்சியாக தொடர்ந்து பணியாற்றுவார்கள். இல்லை என்றால் கூடுதல் ஊதியம் கிடைக்கும் என்று வேறு மருத்துவமனைக்கு சென்று விடுவார்கள். இதில் எல்லாம் நாம் கவனம் செலுத்த வேண்டும். இது போன்ற சங்கடங்கள் நிர்வாகத்தில் உள்ளது. காலியாக உள்ள பணியிடங்களை நாம் நிரப்பித்தான் ஆக வேண்டும். 500 செவிலியர்கள் பணி நிரந்தரம் செய்ய வேண்டிய இடத்தில் 150 பேர் தான் உள்ளனர். அவர்கள் எப்படி பணி செய்ய முடியும்? இத்துறையின் அமைச்சராக இருக்கும் நானே இதை சங்கடத்துடன் தெரிவிக்கின்றேன். முதலமைச்சர் நிதித்துறை பொறுப்பு வகிக்கும் நானே பணியிடங்களை நிரப்ப அனுமதி அளிக்கும் பொழுது நிர்வாகத்தில் ஏன் இந்த குறை என தெரியவில்லை என முதலமைச்சர் வேதனை தெரிவித்தார். மேலும் நிகழ்ச்சிக்கு பின்னர் இதுகுறித்து துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதனிடம் முதலமைச்சர் பணியிடங்கள் நிரப்புவதில் தாமதம் குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பிய போது இதுகுறித்து முதலமைச்சரிடம்தான் கலந்து பேசியுள்ளதாகவும் மிக விரைவில் MRI மற்றும் CT scan இயந்திரங்களை இயக்க ஆட்கள் பணி அமர்த்தப்படுவார்கள் என தெரிவித்துவிட்டு சென்றார். கிரிப்டோ கரன்சி வழக்கில் சிறப்பாக செயல்பட்ட சைபர் கிரைம் போலீசாருக்கு IG பாராட்டு தெரிவித்தார். புதுச்சேரியில் கிரிப்டோ கரன்சி மூலம் 10 நபர்களிடம் 3.6 கோடி ரூபாய் மோசடி செய்த வழக்கில் கோயம்புத்தூரை சேர்ந்த 2 பேர் கைது செய்யப்பட்டனர். மற்றவர்களை தேடி வருகின்றனர். இந்த நிலையில் வழக்கை விசாரிக்கும் சீனியர் SP Nara Chaitanya, SP Bhaskaran, இன்ஸ்பெக்டர்கள் தியாகராஜன், கீர்த்தி, தலைமை காவலர் மணிமொழி, காவலர் பாலாஜி தலைமையிலான குழுவினரை IG Ajithkumar Singla அழைத்து பாராட்டினார். வழக்கில் தலைமறைவாக உள்ளவர்களை கைது செய்யவும் சொத்துக்களை முடக்கவும் ஆலோசனை வழங்கினார். புதுச்சேரி காலாப்பட்டு மத்திய சிறையில் 300க்கும் மேற்பட்ட தண்டனை மற்றும் விசாரணை கைதிகள் உள்ளனர். இவர்களின் மறுவாழ்விற்காக சிறை தோட்டம், பேக்கரி, நூலகம், சிறை வானொலி போன்ற பல நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக சிறைவாசிகளுக்கு யோகா நிகழ்வுகள் பயிற்றுவிக்கப்படுகிறது.
இந்நிலையில் நோவா வேர்ல்ட் ரெக்கார்ட் யோகா நிகழ்ச்சி உலகெங்கும் நடத்தப்பட்டு வரும் நிலையில் புதுவை மத்திய சிறையிலும் சிறைவாசிகள் மற்றும் சிறை ஊழியர்கள் கலந்து கொண்ட மெகா யோகா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதற்காக சான்றிதழ் வழங்கும் விழா மத்திய சிறை வளாகத்தில் சிறைத்துறை IG Ravideep Sagar தலைமையேற்று சான்றிதழை வழங்கினார். விழாவிற்கான ஏற்பாடுகளை தலைமை கண்காணிப்பாளர் அழகேசன், கண்காணிப்பாளர் பாஸ்கரன் ஆகியோர் செய்திருந்தனர். இவ்விழாவில் தமிழ்நாடு மற்றும் புதுவை யோகா சங்கத்தின் நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். மேலும் இவ்விழாவில் நவயோகா கன்சல்டன்சி சர்வீஸ் சார்பில் NCVET computer சான்றிதழ்களும் பயிற்சி முடித்தவர்களுக்கு வழங்கப்பட்டது. சான்றிதழ் வழங்கும் விழாவில் ஸ்ரீ அரபிந்தோ சொசைட்டி இயக்குநர் ஸ்ரீனிவாசன், அலுவலக பணியாளர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நோவா வேர்ல்ட் ரெக்கார்ட் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ராஜ்குமார், கிளை செயலாளர் திலீபன் ஆகியோர், யோகா மாஸ்டர் நீலகண்டன் ஆகியோரும் பங்கேற்று விழாவினை சிறப்பித்தனர். காசநோய் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் புதுச்சேரி கடற்கரை சாலையில் நடத்தப்பட்ட ஓவியப் போட்டியில் 100க்கும் மேற்பட்ட அரசு பள்ளி மாணவர்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். புதுச்சேரி சுகாதாரத்துறை, தேசிய சுகாதார இயக்கம், மாநில காசநோய் கட்டுப்பாட்டு மையம், பள்ளி கல்வித்துறை மற்றும் இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரி சார்பில் 100 நாள் காசநோய் ஒழிப்பு முகாமின் ஒரு பகுதியாக கடற்கரை காந்தி சிலை அருகே பள்ளி மாணவர்களுக்கான மாபெரும் ஓவியப் போட்டி நடைபெற்றது. ஓவியப் போட்டியில் பல்வேறு அரசு பள்ளியைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஆர்வமுடன் பங்கேற்று காசநோய் குறித்து பல்வேறு விழிப்புணர்வு ஓவியங்களை வரைந்தனர். மேலும் போட்டியில் கலந்து கொண்ட அனைத்து மாணவர்களுக்கும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பிள்ளையார்குப்பம் பகுதியில் வீற்றிருக்கும் ஸ்ரீ சுயம்பு சங்கர பரமேஸ்வரி அம்மன் ஆலய 32ஆம் ஆண்டு ரணக்களிப்பு மற்றும் மயான கொள்ளை விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூனியன் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பிள்ளையார்குப்பம் பகுதியில் வீற்றிருக்கும் ஸ்ரீ சுயம்பு சங்கர பரமேஸ்வரி அம்மன் ஆலய 32ஆம் ஆண்டு மயான கொள்ளை திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. மேலும் கடந்த புதன்கிழமையன்று சாகை வார்த்தல் நிகழ்ச்சியும், இரவு 7 மணி அளவில் ஊரணி பொங்கல் படைத்தல் நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து நிசாசினி கோட்டை அழித்தல் நிகழ்ச்சியும் மற்றும் அம்மன் வேடதாரி, குரத்தி வேடதாரி, காட்டேரி வேடதாரி தாரை தப்பட்டை முழங்க பிரம்மோற்சவம் ரணக்களிப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வாக நேற்று மயான கொள்ளை திருவிழா நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு காய்கறிகள், பழங்கள், சில்லறை நாணயங்கள், பிஸ்கெட் பாக்கெட், குளிர்பானம் ஆகியவற்றை சூறையிட்டு தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து இரவு தீச்சட்டி எடுத்தல் நிகழ்ச்சியும் மயான காளி ஊர்வலம் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய திருப்பணி குழுவினர் மற்றும் பிள்ளையார்குப்பம் கிராமவாசிகள், இளைஞர் சமுதாயத்தினர் வெகு விமரிசையாக செய்திருந்தனர்.
புதுச்சேரியில் எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவிக்க ஓபிஎஸ் அணியினருக்கு அருகதை இல்லை என வில்லியனூர் பகுதியில் புனரமைக்கப்பட்ட எம்ஜிஆர் சிலையை திறந்து வைத்த அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தெரிவித்தார். புதுச்சேரி விழுப்புரம் சாலை வில்லியனூரில் இருந்து பெரம்பை செல்லும் சாலையின் புறவழி சாலையின் மைய பகுதியில் தமிழக முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் சிலை இருந்தது. 1996ஆம் ஆண்டு அதிமுக எம்எல்ஏவாக இருந்த நடராஜன் எம்ஜிஆர் சிலையை நிறுவினார். அந்த சிலையை அப்போதைய தமிழக முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா திறந்து வைத்தார். இந்த நிலையில் வில்லியனூர் பகுதியில் புதுவை விழுப்புரம் சாலையை அகலப்படுத்தும் பணி நடைபெற்று வருகிறது. விபத்தை தடுக்க சாலை நடுவே பல கிலோமீட்டர் தூரம் வரையில் சென்டர் மீடியன் தடுப்பு கட்டைகள் அமைக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் வில்லியனூரில் உள்ள எம்ஜிஆர் சிலையை அகற்றாமல் சாலையை விரிவுபடுத்த முடியாது என்ற நிலைமையில் எம்ஜிஆர் சிலையை அகற்ற நெடுஞ்சாலைத்துறை மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் அரசிடம் கோரிக்கை வைத்திருந்தனர். இந்த நிலையில் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் எம்ஜிஆர் சிலை அகற்றப்பட்டது. ஏற்கனவே சிலை இருந்த இடத்திலிருந்து சுமார் 20 மீட்டர் தூரத்தில் சாலையின் ஓரத்தில் எம்ஜிஆர் சிலை வைக்கப்படுவதாக வருவாய்த்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். முதலமைச்சர் ரங்கசாமியும் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகனிடம் வெண்கல சிலை வைக்க உறுதி தந்தார். இந்த நிலையில் போக்குவரத்து இடையூறு இல்லாமல் சிலை அமைக்கும் பணிகள் நடந்தது. இந்த நிலையில் எம்ஜிஆர் சிலை கல்வெட்டில் ஒரு தரப்பு பெயர் மட்டும் இடம்பெறுவதுடன் அதிமுக உரிமை மீட்பு குழு, அமமுக ஆகியோர் தரப்பு பெயரும் இடம்பெயராவிட்டால் சட்ட ஒழுங்கு பிரச்சினை ஏற்படும் என மாவட்ட ஆட்சியரிடம் மனு தரப்பட்டது. இந்த நிலையில் நேற்று மாலை அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் புதியதாக நிறுவப்பட்ட எம்ஜிஆர் சிலையை கட்சியினருக்கு திறந்து வைத்தார். அதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், எம்ஜிஆர் வெண்கல சிலையை நிறுவுவதற்கான பணிகள் செய்து வந்தோம். தமிழக முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா திறந்து வைத்த சிலை இது. நாங்கள் தான் பணிகளை செய்தோம். அதிமுகவில் இருந்து சென்றோர் நாங்கள் வைத்த சிலைக்கு உரிமை கொண்டாட முடியாது. அதிமுக நிர்வாகிகள் உருவாக்கிய சிலை இது. ஜெயலலிதா சிலை திறந்த போது கல்வெட்டில் இருந்த பெயர்கள் அனைத்தும் இடம்பெற்றுள்ளன. ஓபிஎஸ் அணியை சேர்ந்தவர்கள் திமுகவை போன்றோர்தான். சிலை பக்கமே அவர்கள் வரக்கூடாது. எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவிக்க வேண்டுமென்றால் பொது மன்னிப்பு கேட்ட பிறகுதான் அவர்கள் அனுமதிக்கப்படுவார்கள் என்றார். மகா சிவராத்திரியை முன்னிட்டு புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள கருவடிக்குப்பம் பகுதியில் புகழ்பெற்ற ஸ்ரீமத் குரு சித்தானந்த சுவாமி தேவஸ்தானத்தில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் விடிய விடிய 4 கால பூஜையில் சுவாமி தரிசனம் செய்தனர். இந்நிகழ்ச்சியில் காலாப்பட்டு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் முன்னாள் போக்குவரத்து துறை அமைச்சர் கல்யாண சுந்தரம் ஆலோசனையின்படி கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் விடிய விடிய அனைவருக்கும் உணவு மற்றும் பிரசாதங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டது. மற்றும் கோவில் அரங்கத்தில் கலை நிகழ்ச்சிகள் மற்றும் பரதநாட்டியங்கள் சிறப்பான முறையில் நடைபெற்றது.
இந்த ஏற்பாடுகளை அறங்காவல் குழுவினர் செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியில் ஏற்பாடுகளை ஸ்ரீமத் குரு சித்தானந்த சுவாமி தேவஸ்தானத்தின் உப தலைவர் டாக்டர் சசிகுமார் மற்றும் அறங்காவலர் குழுவின் உறுப்பினர் டாக்டர் அருள் சிறப்பான முறையில் ஏற்பாடுகளை செய்ததோடு மற்றும் அறங்காவலர் குழுவினரையும் வழிநடத்தினார்கள். இந்நிகழ்ச்சியினை சிவ சேனாதிபதி குருக்கள் மற்றும் ராமலிங்கம் மற்றும் பொறுப்பாளர்கள் சேது சீனு அவர்கள் மற்றும் நாகராஜ் கேட்டரிங் சர்வீஸ் சிறப்பான முறையில் ஏற்பாடுகளை செய்தனர். தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு ஊசுடு தொகுதி கோபாலன்கடை பகுதியில் திமுகவினர் ஏற்பாட்டில் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. திராவிட முன்னேற்ற கழக தலைவரும் தமிழகத்தின் முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கோபாலன்கடை பகுதியில் புதுச்சேரி சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் MLA Siva வழிகாட்டுதலின்படி கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை மாநில துணை அமைப்பாளர் ஊசுடு உத்ராபதி தலைமையில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு கோபாலன்கடை கோவில் தலைவர் ஆனந்த கணபதி மற்றும் மோகன் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் திமுக பிரமுகர்கள் Srinivas, Kalidas, Durai, K Anand, Dhanusu, Manikandan, S Anand, Vetrivel, Natarajan, Paul Punjabi, M Vijay, Arul, S Vijay உட்பட கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் பிறந்தநாள் விழாவினை சிறப்பாக கொண்டாடும் வகையில் தமிழக முதல்வருக்கு வாழ்த்து கோஷம் முழங்கப்பட்டது. புதுச்சேரி கல்வே பங்களாவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ துலக்கானத்தம்மன் உடனுறை ஸ்ரீ கம்பீஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்ற மகா சிவராத்திரி விழாவில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா உள்ளிட்ட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். புதுச்சேரி காமராஜர் சாலை ஜெயராம் ஹோட்டல் எதிரே அமைந்துள்ள கல்வே பங்களாவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ துலக்கானத்தம்மன் உடனுறை ஸ்ரீ கம்பீஸ்வரர் ஆலயத்தில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு சுவாமிக்கு 4 கால பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. விழாவில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தனது குடும்பத்துடன் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டார். இந்த விழாவில் திரளான பக்தர்களும் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். பின்னர் பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. மேலும் புடவை நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை ராஜேஷ் உள்ளிட்ட ஆலய நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட விநாயகம்பட்டு கிராமத்தில் 5,70,000 ரூபாய் மதிப்பீட்டில் கருமாதி கொட்டகை அமைக்கும் பணியினை பூமி பூஜை செய்து துவக்கி வைத்த சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன்.
புதுவை மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட விநாயகம்பட்டு கிராமத்தை சேர்ந்த பொதுமக்கள் தங்கள் பகுதியில் கடந்த 25 ஆண்டு காலமாக கருமாதி கொட்டகை இல்லை என தெரிவித்திருந்தனர். இதன் அடிப்படையில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் அவர்கள் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் சுமார் 5,70,000 ரூபாய் மதிப்பீட்டில் விநாயகம்பட்டு கிராமத்தில் ஐயனார் கோவில் பகுதியில் கருமாதி கொட்டகை அமைப்பதற்கான பணியினை பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். இதில் மண்ணாடிப்பட்டு கொம்யூனியன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன், உதவி பொறியாளர் மல்லிகா அர்ஜுனன், இளநிலை பொறியாளர் மனோகரன் மற்றும் ஒப்பந்ததாரர் மோகன், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் மற்றும் விநாயகம்பட்டு கிராம பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை சிறப்பித்தனர். திலாஸ்பேட்டை வீமகவுண்டன்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வலம்புரி முத்து விநாயகர் ஆலயத்தில் மகா சிவராத்திரி விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் திலாஸ்பேட்டை வீமகவுண்டன்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வலம்புரி முத்து விநாயகர் ஆலயத்தில் மகா சிவராத்திரி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. மேலும் ராமலிங்கேஸ்வரர் சுவாமிக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், பன்னீர், தேன், அபிஷேகத்தூள், சந்தனம், பழங்கள் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. மகா சிவராத்திரியை முன்னிட்டு 4 காலமும் அபிஷேகங்கள் மற்றும் சிறப்பு அலங்காரத்தில் தீபாராதனைகளும் நடைபெற்றது. இதில் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை உபயதாரர் லோகநாதன், வளர்மதி குடும்பத்தினர், ஆலய நிர்வாகத்தினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். புதுச்சேரி ஜீவா நகர் பகுதியில் உள்ள வாய்க்காலால் அப்பகுதியில் தொற்று நோய் ஏற்படுவதாக வந்த புகாரை அடுத்து மாவட்ட ஆட்சியர் ஆய்வு மேற்கொண்டார். பெஞ்சல் புயல் காரணமாக puducherry Jeeva Nagar, Venkata Nagar, Rainbow Nagar, Krishna Nagar உள்ளிட்ட பகுதிகளில் வெள்ள நீர் சூழ்ந்து பாதிக்கப்பட்டது. மேலும் அப்பகுதியில் ஓடக்கூடிய வாய்க்கால் தூர் வாராததால் தான் தண்ணீர் உள்ளே புகுந்ததாக பொதுமக்கள் குற்றம் சாட்டி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்திருந்தனர். மேலும் தற்பொழுது கொசு தொல்லை அதிகரித்து பல்வேறு காய்ச்சலுக்கு அப்பகுதி பொதுமக்கள் உட்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன், சுகாதாரத்துறை அதிகாரிகள், பொதுப்பணித்துறை மற்றும் நகராட்சித்துறை அதிகாரிகளுடன் அப்பகுதியில் ஆய்வு மேற்கொண்டு வாய்க்காலை தூர்வார உத்தரவிட்டதோடு அப்பகுதி பொதுமக்களை சந்தித்து தங்களது குறைகளை கேட்டறிந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
கிரிப்டோ கரன்சி மோசடி வழக்கு, சைபர் கிரைம் போலீசாருக்கு ஐஜி பாராட்டு. காசநோய் குறித்த விழிப்புணர்வு ஓவியம், 100க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள் ஆர்வமுடன் பங்கேற்பு. அரசு காலி பணியிடங்களை நிரப்ப முடியவில்லை. அரசு விழாவில் ஆளுநர் முன்பு ஆதங்கப்பட்ட முதலமைச்சர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.